ஈஸியா ஓட்ட இ சைக்கிள் ரெடி. சிறியவர் முதல் பெரியவர் வரை இ சைக்கிள் ஓட்ட ஆர்வம். பசுமை பயணத்தை விரும்பும் கோவை மக்கள். சுற்றுச்சூழலுக்கு நூறு சதவீதம் பாதுகாப்பு. இந்தியாவில் என்னதான் புது வகையான அப்டேட் வெர்ஷன் எலக்ட்ரிக் பைக்குகள் வந்தாலும் எலக்ட்ரிக் சைக்கிள் பயன்பாடு நாளுக்கு நாள் அதிகரித்து வருகிறது. சுற்றுச்சூழலுக்கு பாதுகாப்பான, செலவு குறைவான இ சைக்கிள்கள் சிறுவர் முதல் பெரியவர் வரை அனைவருக்கும் விருப்பமான தேர்வாக உள்ளது.
இப்போது எலக்ட்ரிக் சைக்கிள் பார்த்திங்கன்னா மக்கள்கிட்ட அதிக வரவேற்பு பெற்றிருக்கு. எதனால் அப்படின்னா, இன்றைக்கி வந்து எலக்ட்ரிக் சைக்கிள் வந்து சின்ன பொண்ணுங்கள்லேருந்து, ஸ்கூல் படிக்கிற பொண்ணுங்கள்லேருந்து, காலேஜ் ஸ்டூடெண்ட் ஆகட்டும், பெரியவங்களாகட்டும், வயசானவங்களாகட்டும், எல்லாருமே யூஸ் பண்ணக்கூடிய வகையில் அதை வந்து வடிவமைச்சிருக்காங்க. இப்போ கேர்ள்ஸுக்குன்னா அவங்களுக்கு தகுந்த மாதிரி பார் கொஞ்சம் லோவாக வர மாதிரி கேர்ள்ஸ் சைக்கிளும் இருக்குது. பாய்ஸுக்குன்னா இன்றைக்கி இருக்க ட்ரெண்டிங்க்கு தகுந்த மாதிரி அவங்க யூஸ் பண்ணுற மாதிரி இந்த டிஸ்க் பிரேக்கு, சஸ்பென்ஷன் இந்த மாதிரியெல்லாம் வச்ச மாதிரி எலக்ட்ரிக் வண்டி நிறையா வந்திருக்கு. இது வந்து பசங்க கிட்ட பார்த்தீங்கன்னா நிறையா பேர் அதை பற்றி என்கொயரி வந்து நிறையா வந்துகிட்டே இருக்குது. ஸ்கூலுக்கு போகும்போது அவங்களுக்கு வந்து இதை எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப சுலபமாக இருக்குது. ஏன்னா இன்றைக்கி லெவலில் நம்ம ஒரு குழந்தைங்களுக்கு ஒரு ஆட்டோ வச்சோ ஒரு வேன் வச்சோ அனுப்பணுன்னா குறைஞ்சது ஒரு மாதத்துக்கு ஒரு நாலாயிரத்துலேருந்து அஞ்சாயிரரூபா செலவாகுது. இப்போ இந்த சைக்கிளுங்கும் போது அவங்களுக்கு எடுத்துகிட்டு போகிறதுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்குது. பேரண்ட்ஸ் வந்து பயமே இல்லாமல் அனுப்பிச்சி விட்றாங்க. நிறையா மணி வந்து நம்ம சேவ் பண்ணிக்கலாம். இன்னொரு விஷயம், பெரியவங்க வந்து இதில் வயசானவங்க வந்து அதிகமாக இதை தேர்ந்தெடுக்கிறதுக்கு காரணம் என்னென்னா, அவங்கனால வந்து இப்போது பெடல் அமுத்துறதுக்கு சிரமப்படுறாங்க. இப்போ டூ வீலர்ல எல்லாம் வந்து அவங்களுக்கு வெயிட்டாக இருக்கும் வண்டி, ஓட்டுறதுக்கு சிரமப்படுறாங்க. இப்போ சைக்கிள்னா ஆக்சிலேட்டர் கொடுத்து அது பாட்டுக்கு போயிட்டே இருக்கும். இல்லை அப்படின்னா இன்னொருத்தரை வந்து அவங்க டிபெண்ட் பண்ணி பையன் வருவானா பொண்ணு வருவானா நம்மளை கூப்பிட்டு போகிறதுக்கு யாராவது வருவாங்களா அப்படிங்கிற ஒரு யோசனையிலே இருக்காங்க. ஸோ இப்போ இந்த எலக்ட்ரிக் வண்டி வந்ததுக்கப்புறம் அது அவங்களுக்கு ரொம்ப ஃப்ரீ ஆகிடுச்சு. இந்த சைக்கிளை எடுத்துகிட்டு அவங்க ஈஸியாக எங்கே வேணாலும் மூவ் பண்ணிக்கலாம், எங்கே வேணால் போயிட்டு வந்துக்கலாம் அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் இன்றைக்கி வந்திருக்கு. இன்றைக்கி வந்து பசங்கக்கிட்ட இந்த பேட்ரி சைக்கிளை பற்றி நிறையா கொஸ்டின்ஸ் இருக்குது. என்னென்னு கேட்டிங்கன்னா, அக்கா நாங்கள் ஏற்கனவே சைக்கிள் வச்சுருக்கோம், அந்த சைக்கிளில் நம்ம ஒரு பேட்டரியை வாங்கி அதில் கன்வெர்ட் பண்ணி எலக்ட்ரிக் சைக்கிளாக யூஸ் பண்ணலாமா அப்படிங்கிறது கேட்குறாங்க. கண்டிப்பாக யூஸ் பண்ணலாம். ஏன்னா அதுக்கு உண்டான கிட்டு வந்து இப்போ கிடைக்கிது. பேட்ரி, டிஸ்பிளே, மோட்ரு இந்த மாதிரி எல்லாமே வந்து ஒரு செட்டாக கிடைக்கிது. அரௌண்ட் வந்து அது ஒரு எயிட்டீன் தௌசண்ட்குள்ளே தான் வரும். அந்த கிட்டை வாங்கி நம்மளே வந்து பேட்ரி சைக்கிளாக ஃபிக்ஸ் பண்ணிக்கலாம். இந்த மறுபடியும் அவங்களோட கொஷின்ஸ் பார்த்தீங்கன்னா, இது எத்தனை கிலோமீட்ரு யூஸ் பண்ண முடியும் அப்படின்னு கேட்குறாங்க. இது ஒன்ஸ் நம்ம ஒரு நாலு மணி நேரம் சார்ஜ் போட்டோம்னா தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் யூஸ் பண்ணலாம். ஃபோர் ஹவர்ஸ் சார்ஜிங்க்கு தேர்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் அப்படிங்கும் போது நமக்கு ஒரு நாளைக்கு வந்து ஒரு டூ ஹண்ட்ரட் பெட்ரோல் சார்ஜ் மிச்சமாகும். இன்னொன்று, ரொம்ப ஈஸியாக இருக்குது. பேட்ரியை வந்து நம்ம ரிமூவ் பண்ணி, இப்போ அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்காங்க அப்படின்னா ரிமூவ் பண்ணி ஈஸியாக கொண்டு போய் நம்ம கனெக்ட் பண்ணிக்கலாம். சார்ஜில் கனெக்ட் பண்ணிவிட்டு ஈஸியாக சார்ஜ் பண்ணிக்கலாம். அந்த ஆப்ஷன் எல்லாமே இருக்குது. டிஸ்பிளேவும் இருக்குது. நம்ம எவ்வளோ ஸ்பீடு போகிறோம், எவ்வளோ கிலோமீட்டர்ஸ் போகிறோம் எல்லாமே வந்து அந்த இதுலேயே காமிக்கும். அவங்களுக்கு எந்த கொஷினும் கேட்காத அளவுக்கு இப்போ புதுசாக வடிவமைச்சிருக்காங்க. ரொம்ப ஈஸியாக இருக்குது. ஸ்டார்டிங் வந்து இருந்தது பார்த்திங்கன்னா ஒரு தேர்ட்டி அந்த ரேஞ்சில் இருந்தது. இப்போ வந்து ரேட் ரொம்பவே கம்மியாக இருக்குது. ஸ்டார்டிங் ப்ரைஸ் வந்து ஒரு இருபத்தி ஆறாயிரம் ரூபாயிலேருந்து உங்களுக்கு எலக்ட்ரிக் சைக்கிள் ஸ்டார்ட் ஆகுது. இருபத்தி ஆறுலேருந்து எபோ ஒரு ஒன் லேக் வரைக்கெல்லாம் இருக்குது. அப்படி போகும்போது உங்களுக்கு இன்னும் கெப்பாசிட்டி மாறும். இப்போ இருபத்தி ஆறாயிரரூபா சைக்கிள் பார்த்தீங்கன்னா six point five A H battery use பண்ணியிருக்காங்க. முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் யூஸ் பண்ண போகும். இன்னும் கொஞ்சம் அதிகமாக வேணும் அப்படின்னா ஒரு டென் பாயிண்ட் ஃபைவ் ஏஹெச் பேட்டரியெல்லாம் போட்டோம் அப்படின்னா ஒரு அறுபது கிலோமீட்டர் வரைக்கும் யூஸ் பண்ணுற மாதிரி இருக்குது. ஆர்டிஓ ப்ராப்ளம்லாம் எதுவும் இல்லை சார். ஏன்னா இது வந்து டுவெண்ட்டி ஃபைவ் கிலோமீட்டர் ஸ்பீடு தான். ஸோ இது யார் வேணாலும் யூஸ் பண்ணலாம், ப்ராப்ளம் இல்லை. ஹெல்மெட் போடணும். ஹெல்மெட் போட்டுக்கிறதுக்கு ரொம்பவே நல்லது. எதுக்குமே வந்து நமக்கு ஹெல்மெட் இருந்ததுன்னா சப்போஸ் நம்ம கீழேயே விழுந்துட்டோம்னாலும் அது பாதுகாப்பாக இருக்கும். ஸ்பீடு வந்து டுவெண்ட்டி ஃபைவ் ஸ்பீடு, முப்பத்தஞ்சு கிலோமீட்டர் மேக்ஸிமம் நம்ம ஓட்டுறதை பொறுத்து முப்பத்தஞ்சுலேருந்து நாற்பது வரைக்கும்லாம் போகும்.
சார்ஜிங் எத்தனை மணி நேரத்தில் ஏறுது போட்டோம்?
Four hours four hours ஆமாம், ஃபுல் சார்ஜ் ஆகிடும்.
Four hours full charge ஆயிடும்.
இப்போ இது பார்த்தீங்கன்னா ஒரு அரை யூனிட்லேருந்து ஒரு யூனிட்குள்ளே தான் உங்களுக்கு எடுக்கும். சைக்கிள்னால் ரொம்ப ஈஸியாக இருக்குது. சின்னதாக இடம் கிடச்சாலுமே அதுக்குள்ளே நம்ம பூந்துட்டு போயிடலாம். என் வண்டினா நம்ம அந்த வண்டி ஒரு வண்டி மூவ் ஆனால் தான் இன்னொரு வண்டியை நம்ம மூவ் பண்ணவே முடியும். சைக்கிள் அப்படி இல்லை, எங்கேயா இருந்தாலும் ஈஸியாக எடுத்துக்கலாம். ஸ்கூல் போகிற பொண்ணுங்களுக்கு நிறைய வாங்கி கொடுக்குறாங்க. ஏன்னா அவங்களுக்கு வந்து safety தான் ஃபஸ்ட்டு. இதுன்னா அவங்களுக்கு பிரச்சனையே இல்லை. பஸ்ஸில் போக வேண்டாம், ஒன்றும் பண்ண வேண்டாம், அவங்க பாட்டு சைக்கிள் எடுத்தாங்களோ அழகாக அவங்க பாட்டுக்கு ஆக்சிலேட்டர் கொடுத்துட்டு போயிட்டே இருப்பாங்க. இது பேட்ரி பார்த்தீங்கன்னா லித்தியம் அயன் பேட்ரி யூஸ் பண்ணியிருப்பாங்க. லித்தியம் அயன் பேட்ரி வந்து உங்களுக்கு பேட்டரியே வந்து ஃபுல் சீல்டு தான். மழை தண்ணியெல்லாம் பட்டால் கூட அதில் எதுவுமே ஆகாது, துரு பிடிக்கிறதோ எதுவுமே ஆகாது. இன்னொன்று தண்ணி உள்ளே போகாது. ஃபஸ்ட்டு அதுக்குள்ளே யூஸ் பண்ணியிருக்க அந்த இன்ஸ்ட்ருமெண்ட்ஸ் எல்லாம் இருக்கு இல்லைங்களா, அதுக்குள்ளே தண்ணி உள்ளே போகாது. ஸோ இது வந்து கழட்டிட்டு நம்ம எடுத்துகிட்டு போய் சார்ஜ் போட்டுக்கலாம். அந்த மாதிரி இப்போ கொடுத்துருக்காங்க. முதல் வந்த சைக்கிள்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே நம்ம சைக்கிளை நிறுத்தி வச்சு குத்துற மாதிரி இருக்கும் சார்ஜு. இப்போ அப்படி இல்லை. நம்ம அப்பார்ட்மெண்ட்லாம் இருக்கும் போது நமக்கு அது வந்து அவ்வளோ கன்வீனியண்ட்டாக இருக்குது, அது கீழே வச்சு சார்ஜ் போடுறது. ஸோ நம்ம இருக்கிற இடத்துக்கு தகுந்த மாதிரி அங்கே எடுத்துகிட்டு போய் சார்ஜ் போட்டுக்கலாம். Six point five A H battery. So battery capacity நல்லாயிருக்கும். ஒன்ஸ் நம்ம சைக்கிள் வாங்கினோன்னா ஒரு த்ரீ டு ஃபோர் இயர்ஸ் வந்து தாராளமாக அதை யூஸ் பண்ணிக்கலாம். சர்வீஸ் வாரண்ட்டி வந்து உங்களுக்கு டூ இயர்ஸ் வந்து கம்பெனிலே ரீப்ளேஸ்மெண்ட் வாரண்ட்டி கொடுக்குறாங்க. பேட்ரி, மோட்டர், இந்த மாதிரி டிஸ்பிளே இந்த மாதிரி ஏதாவது போயிடுச்சுன்னா அவங்கக்கிட்ட நம்ம அதுக்கு தகுந்த மாதிரி கேட்டு நம்ம அரேஞ்ச் பண்ணி வாங்கி போட்டு கொடுத்துருவோம்.
பசுமை பயணம், சௌகரியம், பாதுகாப்பு என பல்வேறு விதங்களிலும் பயனுள்ளதாக இருப்பதால் கோவை மக்கள் இ சைக்கிள்களை விரும்பி வாங்கிச் செல்கின்றனர்.